தம்மானை அறியாத சாதியாருளரே சடை மேற்கொள் பிறையானை விடை மேற்கொள் வீர்தல்.
கைமாவின் உரியானை கரி காட்டில் ஆடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்டத்து ஆந்தல் நடி கொண்டில் முடி மேல் வைத்திடும் எல்லும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலானாயே.
அம்மான் மேல் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலானாயே.
எம்மானை எரிகடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் நிகழ்வன் போல் யானே.
முன்னே எம்பெருமானை மறந்தென்கொள் மறவாது ஒழிந்தென்கொள் மறவாத சிந்தையால் வாழ்வேன்.
பொன்னேனல் மணியே வெண்முத்தே செம்பவளே குன்றமே ஈசன் என்று உன்னையே புகழ்வேன்.
நன்னே என்னத்தா என்ற மரரால் அமர படுவானை அதிகை மாநகருள் வாழ்பவனே.
என்னேயல் எரிகடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
விரும்பினேன் கனதுள்ளம் விடகிலா விதியே விண்ணவதம் பெருமானே மன்னவர் நின்றேத்தும்.
கரும்பே என் கட்டி என்று உள்ளத்தால் உள்கி காதல் சேர் மாதராள் கங்கையாள் நல்கை.
வரும்புனலும் சடை கணிந்து வளராத பிறையும் வரியறவும் உடன் துயில வைத்தருளும் எந்தை.
இரும்புணல் வந்தெரிகெடில வட வீரட்டான உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
மாற்றான ஒருவனை நானாய பரனை நள்ளாற்று நம்பியை வெள்ளாற்று விதியை.
காற்றானை தீயானை கடலானை மலையில் தலையானை கடுங்கழுலி கங்கை நீர் வெள்ள.
ஆற்றானை பிறையானை அம்மானை எம்மான் தம்மானை யாவர்க்கும் அறிவறிய செங்கல்.
ஏற்றானை எரிகெடில வட வீரட்டான உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
சேர்ந்ததாய் மலமங்கை திருநிறமும் பருவும் உடையானை அதிகை மாநகருள் வாழ்பவனே.
பூந்தள் தாழ் புனல் மங்கை குயில் அன்ன மொழியாள் சடையிடையில் கயலினங்கள் குதி கொள்ள குலாவி.
வாய்ந்த நீர் வர உந்தி மரா மரங்கள் வணக்கி மறிகடலை இடம் கொள்வான் மலையாரம் வாரி.
ஏந்து நீரெறி கெடில வட வீரட்டானத்து உறைவான இறை போதும் நிகழ்வன் போல் யானே.
மைமான மணி நீலகண்டத்தெம்பெருமான் வல்ஏன கொம்பணிந்த மாதவனை வானோ.
தம்மானை தலைமகனை தன்மதியும் பாம்பும் தடுமாறும் சடையானை தாழ்வரைக்கை வென்ற
மான மதகரியில் உரியானை வேத விதியானை வெண்ணீர் சன்னித்த மேனி.
எம்மானை எரிகெடில வட வீரட்டான உறைவான இறை போதும் நிகழ்வன் போல் யானே.
பெய்தாய வினை கடலில் தடுமாறும் உயிர்க்கு மிக இறங்கி அருள் புரிந்து வீடு வேறாக்கம்.
பெய்தானை பிஞ்ஞகனை மைஞவிலும் கண்ட என் தோளும் பெருமானை பெண் பாகம் ஒரு பால்
செய்தானை செக்கர்
வான் ஒளியானை தீவாய் அறவாடு சடையானை திரிபுரங்கள் வேவ எய்தானை எரிகெடில வட வீரட்டான உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
திரிபுரங்கள் வேவ
பொன்னானை மயிலூதி காதை கொடியாடு திருமேனி நெடுமாறன் முடிமேல்
முருகவேள்
தென்னானை குடபாலில் வடபாலில் குணவால் தேராத சிந்தையான் செக்கர்வானல்தி.
அண்ணானை அமரர்கள் தம் பெருமானை கருமான் புரியானை அதிகை மாநகருள் வாழ்பவனை.
நகருள் வாழ்பவர்
எல்லானை எரிகடில வட வீர தான உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
திருந்தாத வாழ உணர்புறம் மூன்றும் வேவ சிலை வளைவித்தொரு கணையால் தொழில் பூண்ட சிவனை.
கருந்தாள மத களிற்றின் உரியானை பெரிய கண் மூன்றும் உடையானை கருதாத அரக்கல்.
பெருந்தோள்கள் நாலைந்தும் ஈரைந்து முடியும் உடையானை பேயுருவம் மூன்று முரமலை மேல்.
இருந்தானை எரிகடில வட வீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
என் வினைய கலனாக அணிந்தானை எங்கள் எருதேறும் பெருமானை இசைஞானி சிறுவல்.
பண்பனைய வளர்பொழில் சொல்வயல் நாவ தூர்கோன் பல் கொண்ட நாரூரன் மதியாது சொல்ல.
அன்பனை யாவர்க்கும் அறிவறிய அத்தரு பெருமானை அதிகை மாநகருள் வாழ்பவனை.
பொன்னை எரிகெடில வட வீர தான உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. ஏ ஏ ஏ.